உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வரைபடம், தனிப்பட்ட முன்னேற்ற திட்டம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் maathi yosi life easy channel. இங்கு நாம் ஒவ்வொரு வாரமும் வாழ்க்கையை இன்னும் எளிதாக்கவும் புத்திசாலித்தனமாக மாற்றவும் உதவும் சிந்தனைகள், பழக்கங்கள் மற்றும் வெற்றிக்கான வழிகளை பகிர்ந்து கொள்கிறோம். இன்றைய வீடியோவெல்லாம் வீசப்போறது உன் வாழ்க்கையை அடிப்படையிலிருந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதுதான் தனிப்பட்ட முன்னேற்ற திட்டம், personal development plan. இது வெறும் ஒரு பட்டியல் அல்ல, இது உன் கனவுகளை நிஜமாக்கும் ஒரு வரைபடம். நீயே உன் வாழ்க்கையின் சிற்பியாக வேண்டுமானால் இதை புரிந்து கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். யாரை மதிக்கிறாய்? உன் முன்மாதிரி யார்? முதலாவது படி, நான் யாரை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறேன் என்று உன்னையே கேள். உனக்கு பிடித்த நபரை நினைச்சுப்பார். அவர்களின் ஒழுக்கம், உறுதி, நேர்மை, உடல் ஆரோக்கியம் இவற்றில் எந்த மூன்று குணங்கள் உன்னை கவர்கின்றன? அந்த மூன்று குணங்களை தேர்ந்தெடு. அவை சற்று சவாலானவையாக இருந்தாலும் சாத்தியமானவையாக இருக்கட்டும். நான் யாரை மதிக்கிறேன்? நானும் அதுபோலவே உறுதியா முடிவு செய்து சாதிக்கணும். இதுதான் உன் வளர்ச்சி பயணத்தின் தொடக்கம். இலக்கை தெளிவாக அமைக்கவும். குணங்களை தேர்ந்தெடுத்த பிறகு அடுத்தது இலக்குகள். பெரிய கனவுகள் சிறிய படிகளில்தான் உருவாகின்றன. ஸ்மார்ட் முறையை பயன்படுத்து. தெளிவானது, அளவிடக்கூடியது, சாத்தியமானது, தொடர்புடையது, காலக்கெடு உடையது. உதாரணம், உடல் ஆரோக்கியம்னா தினம் 30 நிமிடம் நடை. நேர்மைனா உண்மையை பிடி, பழக்கங்களை மாற்று. ஒரு நாள் நான் செய்வேன் என்று சொல்லாதே, இன்று தொடங்கப் போறேன் என்று சொல்லு. இலக்கு இல்லாத முயற்சி வெறும் கனவாக மாறிவிடும். வழிமுறை அமைக்க திட்டமிடுதல். இலக்கு நிர்ணயித்ததும் அதை அடைய ஒரு வழிமுறையை அமைக்க வேண்டும். உதாரண அட்டவணை: மாதம் 1 பழக்கம் மாற்று, மாதம் 2 புதிய திறன் கற்று, மாதம் 3 முன்னேற்றத்தை மதிப்பீடு செய். இது உன் பயணத்திற்கான வரைபடம். அதை பின்பற்றினால் நீ வழி தவற மாட்டாய். சிறிய வெற்றிகளை சேர்த்தே பெரிய வெற்றியை அடைய முடியும். ஆதரவை கண்டுபிடி. ஒருவராக நடப்பது கடினம், ஆனால் ஆதரவுடன் நடப்பது எளிது. உன்னை ஊக்குவிக்கும் நண்பர்கள், குடும்பத்தினர், வழிகாட்டிகளை சுற்றிவை. அவர்கள் உன் இலக்கை அடைய உந்துதலாக இருப்பார்கள். நாம் சேர்ந்து 10 நாள் ஜாக்கிங் போவோம். நீ செய்து முடிக்கிறாய், நானும் செய்றேன். ஆதரவு உன் வேகத்தையும் வெற்றியையும் அதிகரிக்கும். சிறு வெற்றியையும் கொண்டாடு. ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்தையும் கொண்டாடு. ஒரு பழக்கம் உருவானதா? ஒரு இலக்கு அடைந்தாயா? அதை பதிவு செய். உன்னையே பாராட்டு. இது உன் மனதுக்கு பெருமை தரும், அடுத்த படிக்கு உந்துதல் தரும். கொண்டாட்டம் நினைவையும் உறுதியையும் அதிகரிக்கும்.
தனிப்பட்ட முன்னேற்றத் திட்டத்தின் 5 தங்க கட்டங்கள். 1. யாரை மதிக்கிறாய்? 3 குணங்களை தேர்ந்தெடு. 2. இலக்கை அமைக்கவும். ஸ்மார்ட் முறையை பின்பற்று. 3. திட்டமிடு. மைல்கற்களுடன் வழிமுறையை உருவாத்து. 4. ஆதரவை பெறவும். ஊக்குவிப்பவர்களை சேர்த்துக்கொள். 5. வெற்றியை கொண்டாடவும். முன்னேற்றத்தை பதிவு செய். நினைவில் வை, நீயே உன் வாழ்க்கையின் சிற்பி. உன் ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை வடிவமைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியெனில் ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அதையும் விட முக்கியமா maathi yosi life easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இங்க வரும் ஒவ்வொரு வீடியோவும் உங்க வாழ்க்கையை இன்னும் எளிதாகவும் புத்திசாலித்தனமாகவும் மாற்றும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.